நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா test series part five Tamil questions மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஜென்ரல் தமிழ் இதில் மொத்தம் இருபது கொஸ்டின் கேட்குறாங்க DRB SRB எக்ஸாமில். நீங்கள் பழைய கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பத்து இருபது கொஸ்டினில் பத்து கொஸ்டின் நம்ம தெரிஞ்ச மாதிரி இருக்கும், மிச்சம் பத்து கொஸ்டின் நமக்கு தெரியாது. அது என்ன காரணம்னா, இப்போ எட்டு தொகை நூல்களில் ஏதாவது ஒரு நூல் கொடுத்துருந்தாங்கன்னா அது உள்ளே போய் நம்ம தெளிவாக படிக்காமல் விட்டுருப்போம், மேலாப்பில் வாசிச்சு விட்டு போயிருப்போம். உள்ளே போய் நூல் எழுதுனது யார், அப்புறம் நூலோட யாரை பற்றி எழுதியிருக்காங்க, வேறு என்ன கருத்து சொல்லியிருக்காங்க, அதில் தெளிவாக படிக்காதனால தான் நம்ம அந்த இதில் ஆன்சர் பண்ணாமல் விட்டுருப்போம். அதனால் தெளிவாக படிச்சிங்கன்னா நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அந்த டெஸ்ட் சீரீஸ்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் கிளிக் பண்ணி அதை நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா மேக்ஸ் கொஸ்டின். மேக்ஸ் கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் அது ஒரு பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. அதில் உள்ள டாப்பிக்லாம் டெய்லி ஒவ்வொரு டாபிக் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட முடிச்சிடலாம். சிம்பிளிஃபிகேஷன், அப்புறம் பெர்சன்டேஜ், எல்சிஎம், ஹெச்சிஎஃப், அப்புறம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் டூ டி, த்ரீ டி, அப்புறம் டைம் அண்ட் ஒர்க் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அது வந்து ஒவ்வொரு கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன தடவை கேட்டிருந்தாங்க டைம் அண்ட் ஒர்க் அதெல்லாம் கொஞ்சம் கேட்டிருந்தாங்க. டூ டியில் த்ரீ டியில் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. மேக்ஸும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் மார்க் வரலன்னா பத்து கொஸ்டின் கேட்குறாங்க மேக்ஸில். ஸோ நமக்கு எக்ஸாம் நெருங்கி வந்துருச்சு, டைம் ரொம்ப குறைவாகவே உள்ளது. ஸோ கவனமாக படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே எனேபிள் பண்ணிக்கோங்க. Thank you.